දැන් මෙහි එක අරමුණක් තමයි ඒ විශ්වාසය කඩකිරීම. අන්න ඒ විශ්වාසය කඩකිරීම සඳහා මෙය සංවිධානාත්මක කරන බවට
අපිට පැහැදිලිව පේනවා.
இப்போது இங்குள்ள நோக்கங்களில் ஒன்று அந்த நம்பிக்கையை உடைப்பதாகும்.
දැන් මෙහෙම කරාම මොකද්ද වෙන්නේ? මෙහෙම කරාම අපි ඒවා පිටිපස්සේ යනවා.
அந்த நம்பிக்கையை உடைக்க இங்கு ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட முறையில் செயற்படுவதை நாங்கள் அவதானித்து வருகின்றோம்.
දැන් එතකොට මොකද වෙන්නේ? වෙන්නේ මේ ආයතනය කරන්න ඕනේ මූලික අරමුණු තියෙන්නේ.
இதை செய்தால் என்ன நடக்கும் என்பது தொடர்பான குறிக்கோளை நாங்கள் அடையாளம் கண்டுள்ளோம்.
අන්න ඒකෙන් අපි බැහැර වෙනවා. දැන් මට එල්ල වී තිබෙන වයි කියන ඒ කියන්නේ චෝදනා කවුද එල්ල කරන්නේ කියලා නෑ.
அவர்கள் அவ்வாறு செய்யும் போது நாம் அதன் பின்னால் செல்வோம். அதன்போது அடிப்படை நோக்கங்களிலிருந்து விலகிச் செல்வோம் என்று அவர்கள் நினைக்கின்றனர். இந்த நிறுவனத்துக்கு ஒரு அடிப்படை நோக்கம் உள்ளது.
කවුරු හරි ඇවිල්ලා කියනවා මෙහෙම චෝදනා එල්ල වෙලා තියෙනවා. ඒවා ගැන කිව්වොත් පළමු කොටම මගේ දරුවා පාසලකට ඇතුළත් කිරීම සම්බන්ධයෙන් එම පැමිණිල්ල මෙම කොමිෂන් සභාවට යොමු කරනු ලැබුවා.
இப்போது என் மீது இதுபோன்ற குற்றச்சாட்டுக்களை யார் கூறுகின்றார்கள்? ஒருவர் வந்து இதுபோன்ற குற்றச்சாட்டுக்கள் கூறப்பட்டுள்ளதாக கூறுகின்றார். அவற்றை பற்றி நாம் பேசினால் முதலில் என் பிள்ளையை பாடசாலையை சேர்ப்பது தொடர்பான முறைப்பாட்டை இந்த ஆணைக்குழுக்கு அனுப்பியிருந்தார்.
එය එක්තරා විදියකින් ඒ පුද්ගලයා තාම නිවැරදිව කරනු ලැබුවා.
பின்னர் அந்த முறைப்பாட்டை பெற்ற பிறகு எனது ஈடுபாடு இல்லாமல் இதை தனித்தனியாக விசாரிக்க 3 கோரிக்கைகளை வைத்தேன்.
එතකොට මේ පැමිණිල්ල ලැබුණාට පස්සේ මම ඉල්ලීම් තුනක් කරා. මෙය මාගෙන් තොරව මා සම්බන්ධ නොවි වෙනමම විමර්ශනය කරන්න.
அந்த தனியான விசாரணையில் நான் ஏதேனும் தவறு செய்திருந்தால் எனக்கு தெரியப்படுத்துங்கள்.
එහෙම වෙනමම විමර්ශනය කරලා මම එහි යම් වරදක් කර තිබේ නම් මට දන්වන්න.
நான் எந்த தவறும் செய்யவில்லை என்றால் ஊடகங்களுக்கு தெரிவிக்கவும்.
එසේ වරදක් කර නැත්නම් ඒ බව මාධ්‍යයට දැනුම් දෙන්න.
மூன்றாவது, அந்த நபர் பொய்யான முறைப்பாடு அளித்திருந்தால் ஊழல் தடுப்புச் சட்டத்தின் கீழும் சட்டத்தின் 1252வது பிரிவின் கீழும் என் மீது பொய்யான அறிக்கை அளித்ததாக குற்றம் சாட்டப்படும்.
තුන්වෙනි එක, ඒ පුද්ගලයා ඒ අනුව කර තිබෙන්නේ අසත්‍ය පැමිණිල්ලක් නම් ඔහුට විරුද්ධව දූෂණ විරෝධී පනත යටතේ අසත්‍ය ප්‍රකාශයක් කිරීම සම්බන්ධයෙන් සහ පනත 125 2 වගන්තිය යටතේ මට බලපෑමක් සිද්ධ වෙනවා.
மேலும் இது தொடர்பாக நான் நடவடிக்கை எடுப்பேன். ஆணைக்குழு அனைத்து ஆவணங்களையும் கொண்டு வந்து விசாரணை நடத்தி எனது கடிதத்தில் கூறப்பட்டிருந்தபடி ஒரு செய்திக்குறிப்பை வெளியிட்டதை நீங்கள் பார்த்திருக்க வேண்டும். அங்கு சட்டவிரோதமாக எதுவும் நடக்கவில்லை.
ඒ සම්බන්ධයෙන් පියවර ගන්න.
மூன்றாவது, நடவடிக்கை எடுக்க ஆணைக்குழுவுக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளது என்பது எனக்கு தெரியும்.
සියලු ලේඛන ගෙන්නගෙන විමර්ශනයක් කරලා ඒ අනුව කොමිෂන් සභාව මා කෙටියෙන් ඉල්ලූ පරිදිම මාධ්‍ය නිවේදනයක් නිකුත් කළ බව ඔබ දකින්න ඇති.
இரண்டாவதாக, நந்தன குணத்திலக்கவின் அறிக்கை. நான் 2004ஆம் ஆண்டில் ஒரு நீதவானாக சேர்ந்தேன்.
කිසිදු එහිදී නීත්‍යානුකූල නොවන දෙයක් සිදු වී නැති බවට ඒ තුන්වෙනි පියවර ගැනීම සඳහා කොමිෂන් සභාව නියෝගයක් නිකුත් කර තිබෙන බව මා දන්නවා.
பின்னர் 2020 மேல் நீதிமன்ற நீதிபதியானேன். 2025ஆம் ஆண்டில் இரண்டாம் நபர் அடிப்படையில் இந்த பதவியை ஏற்றுக்கொண்டேன். பின்னர் நான் செயற்பாட்டு அரசியல் ஈடுபட்டிருந்தால் நான் ஒரு நீதிபதியாக இருக்க தகுதியற்றவர்.
දෙවනුව නන්දන ගුණතිලක මහතා කරපු ප්‍රකාශය.
அத்துடன் நந்தன குணத்திலக்க 20 ஆண்டுகளாக இதை யாரிடமும் கூறவில்லை.
මම 2004 තමයි මහේස්ත්‍රාත්වරයෙක් විදියට බැඳුනේ.
நான் நீதிச்சேவை ஆணைக்குழுவிடம் கூறவில்லை.
ඒතර 2020 තමයි මහාධිකරණය විනිසුරුවරයෙක් වශයෙන් පත් වුණේ.
மேலும் அவர் கூறும் குழுவில் நான் ஒருபோதும் இருந்திருக்கவில்லை. அத்துடன் எவ்வித தொடர்பும் இல்லை. அதனை நிராகரிக்க வேண்டும்.
2025 තමයි ද්විතීය නෑ පදනම සෙකන්ඩ්මන් පදනම මත මේ තනතුර බාර.
அத்துடன் அவர் உண்மையை கூறுகின்றார் என்றால் அவர் என்ன செய்ய வேண்டும்? இப்போது யாராவது குற்றச்சாட்டுக்களை கூறினால் அவர் அதை நிரூபிக்க வேண்டும்.
එතකොට ඔබ හිතන්න මම ක්‍රියාකාරී දේශපාලනයට සම්බන්ධ කෙනෙක් නම් මම විනිසුරුවරයෙක් විදිහටත් සුදුසු නෑ.
இப்போது வியப்பான விடயம் என்னவென்றால் அவர் கூறுவது பொய்யாகும். பொய் இல்லை என்றால் அதை நிரூபிக்க வேண்டும்.
ඒතර නන්දන ගුණතිලක මහත්මයා අවුරුදු 20ක් මේක කාටවත් අධිකරණ සේවා කොමිෂන් සභාවට කිව්වේ නෑ.
அவர் கூறுவது உண்மை என்றால் அவர் செய்ய வேண்டியது ஊடகங்களுக்கு முன் கூறுவது அல்ல. முதலில் அந்த ஆவணங்கள் உங்களிடம் இருப்பதாக நீதிச்சேவை ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்ய வேண்டும்.
ඒ වගේම මම කිසිම දවසක ඔහු කියන ආකාරයේ කමිටුවක ඉඳලත් නෑ, සම්බන්ධයකුත් නෑ.
யாராவது ஒரு பொய்யை கூறும் பொழுது சிலர் அந்த பொய்யை எடுத்துக்கொண்டு உலகம் முழுவதும் சுற்றி வருவதை நான் கண்டேன்.
එයත් අනිවාර්යයෙන්ම ප්‍රතික්ෂේප කරන්න ඕනේ.
அவர்கள் உலகம் முழுவதும் சுற்றி வந்தாலும் பரவாயில்லை, அவர்கள் பாராளுமன்றத்துக்கு செல்கின்றார்கள்.
ඊට අමතරව ඔහු මේක ඇත්තනම් කරන්න ඕනේ මොකක්ද?
பின்னர் அவர்கள் பாராளுமன்றத்தின் சலுகைகளை பயன்படுத்தி அவற்றை கூறுகின்றார்கள்.
දැන් කෙනෙක් චෝදනා නගනවා නම් ඔහු ඒ ඔප්පු කරන්න ඕනේ.
பின்னர் எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது. ஏனென்றால் அவை பாராளுமன்ற சிறப்புரிமைகளாகும்.
දැන් අමුතු දෙයක්. ඒ තමයි මොකද්ද? බොරුවක් කියනවා.
அதன் பின்னர் மற்றொரு சட்டத்தரணி உதய கம்மம்பில அதனை எடுத்துக்கொண்டு ஊழல் ஒழிப்பு சட்டத்தின் பிரிவு 10 கீழ் சில தகுதிகள் உள்ளன.
බොරුවක් කියලා කියනවා. ඒක බොරු නෙවෙයි කියලා ඔයා ඔප්පු කරන්න. එහෙම කොහෙද එකක් තියෙන්නේ? ඔබට මම දැන් කියන්නේ ඔහු කියන ඒවා ඇත්තනම් මාධ්‍යට ගිහිල්ලා දේවල් කියන්නේ ඔහුට කරන්න තියෙන ඔබ මුලින්ම අධිකරණ සේවා කොමිෂන් සභාවට ඔය ලේඛන ඔබට තියෙනවා කියන පැමිණිල්ල මම මේකට සම්බන්ධ නෑ.
பணிப்பாளர் நாயகம் தொடர்பான விடயம் அங்குள்ளது. தேர்தலின் பொழுது ஒரு அரசியல் கட்சியில் பதவி வகிப்பது தொடர்பான விடயம் அங்குள்ளது. எனவே நான் அந்த பதவியை வகித்ததாக கூறப்பட்டால் அந்த பதவியை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பு அரசியலமைப்பு சபைக்கு எனது அனைத்து உறுதிமொழிகளையும் ஒரு ஆவணம் மூலம் வெளிப்படுத்துவேன்.
මම දැක්කා ඊට පස්සේ මොකක් හරි කවුරු හරි බොරුවක් කිව්වහම ඒ බොරුව අරගෙන සමහර ලෝකෙ වටේ යනවා.
எனினும் இவை அப்படியல்ல. இது தொடர்பில் அரசியலமைப்பு பேரவையில் முறைப்பாடு செய்யுமாறு உதய கம்மம்பில்ல மற்றும் நந்தன குணத்திலவுக்கு கூறினேன்.
ලෝකෙ වටේ ගියත් කමක් නැහැ.
பின்னர் அவர் அர்ஜுன மகேந்திரனின் வெளிநாட்டு பயணத்தடையை நான் நீக்கியதாக இன்னும் ஒரு விடயத்தை கூறுகின்றார்.
පාර්ලිමේන්තුවට යනවා. ඊට පස්සේ පාර්ලිමේන්තුවේ ප්‍රිවිලේජස් පාවිච්චි කරලා ඒවා කියනවා.
அர்ஜுன மகேந்திரனுக்கு வெளிநாட்டு பயணத்தடை இருந்ததா என்பது கூட எனக்கு நினைவில் இல்லை.
එතකොට මොනවත් පියවර ගන්නත් බෑ, මොකද පාර්ලිමේන්තුව වරප්‍රසාද.
දැන් ඊට පස්සේ මම දැක්කා ඒක අරගෙන තව නීතිඥ උදයගම්මන්පිල කියනවා මම දූෂණ විරෝධී පනතේ 19 වෙනි වගන්තිය යටතේ වරදක් කරලා.
நான் அப்படி செய்யவில்லை என்று தெளிவாக கூறுகின்றேன். 2018ஆம் ஆண்டு கோட்டை நீதவானாக நானே அர்ஜுன மகேந்திரன் மற்றும் ரவி கருணாநாயக்க உள்ளிட்டவர்களுக்கு பிடியாணை பிறப்பித்தேன்.
19 වෙනි වගන්තියේ තියෙනවා නුසුදුසුකම්.
பின்னர் அந்த பிடியாணையை நான் பிறப்பித்தது தவறு என்று கூறி அவர்கள் எனக்கு எதிராக மேன்முறையீடு செய்ய சென்றார்கள்.
අධ්‍යක්ෂ ජෙනරාල්වරයා වශයෙන් එහි තියෙන්නේ යම් මැතිවරණයක් සමයේදී දේශපාලන පක්ෂයක යම් තනතුරක් ගැනීම.
ஆனால் அப்படி எதுவும் நடக்கவில்லை. நீதித்துறை அதிகாரியாக நான் ஏதேனும் ஒரு தவறு செய்திருந்தால் நீங்கள் இன்னும் நீதிச்சேவை ஆணைக்குழு முறைப்பாடு செய்யலாம்.
මේ එහෙම කරලා තියෙනවා කියනවා නම් කරුණා කරලා උදයගම්මන්පිල මහත්තයා සහ නන්දන ගුණතිලක මහත්මයා ආණ්ඩු ක්‍රම ව්‍යවස්ථා සභාවට පැමිණිල්ලක් කරන්න අද මේ මාධ්‍ය ඊළඟට ඔහු තව එකක් කියනවා අර්ජුන මහේන්ද්‍රන්ට මම මේ විදේශ ගමන් තහනම් කිරීම ඉවත් කරා.
இப்போது அவர்களின் நோக்கம் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? அவர்கள் இவ்வளவு காலமாக இவற்றை வைத்திருந்தார்கள். ஏன் இப்போது அவற்றை கூறுகின்றார்கள்? அவர்களின் நோக்கம் மிகவும் தெளிவாக உள்ளது. மக்கள் கொண்டுள்ள நம்பிக்கையை அளிக்க அவர்கள் விரும்புகின்றார்கள். இல்லை என்றால் வேறு எந்த நோக்கத்தையும் என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அதனால் தான் ஆணைக்குழு தெளிவாக முடிவு செய்துள்ளது.
මං එහෙම දෙයක් කරේ නෑ කියලා ඉතාම පැහැදිලි.
இவை ஒரு தனிநபருக்காக செய்யப்படும் விடயங்கள் மட்டுமல்ல, அவை ஆணைக்குழுவின் பணிக்கு தடையாக இருக்கின்றன.
අර්ජුන මහේන්ද්‍රන් සහ රවි කරුණානායක ඇතුළු සියලු දෙනාට වරෙන්තු පිටත් කරනු ලැබුවේ 2018 වර්ෂයේ මම කොටුව මහේස්ත්‍රාත්වරයා.
இதன்படி இனிமேல் நீங்கள் ஒவ்வொரு இடங்கள் கூறிக்கொண்டிருக்காமல் நான் கூறியதைப் போன்று முறைப்பாடு செய்யுங்கள். ஆனால் ஆணைக்குழு தீர்மானம் ஒன்றை எடுத்துள்ளது. ஊழல் ஒழிப்பு சட்டத்தின் பிரிவு 118 படி இதுபோன்ற செயல்கள் ஆணைக்குழுவை அவமதிப்பதாக கருதி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ඊට පස්සේ ඒ වෙලාවේ මං මේ වරෙන්තු නිකුත් කිරීම වැරදි කියලා මට විරුද්ධව කොමිෂන් සභාව විසින්ම මෙතනින් පස්සේ මේ කරන දේවල් සම්බන්ධයෙන් දූෂණ විරෝධී පනතේ 118 වගන්තිය ප්‍රකාරව කොමිෂන් සභාවට අපහාස කිරීමක්සේ සලකා ඔවුන්ට විරුද්ධව ක්‍රියා.